வணக்கம். இன்றைக்கி என்ன கேட்டிருக்கீங்க அப்படின்னா, ஒரு இது ஒரு வித்தியாசமான தலைப்பு தான். ஆனால் கடந்த ஒரு அஞ்சு வருஷமாக இது ஒரு டிபேட்டாவோ இல்லை ஏதோ ஒரு கண்டென்ட்டோ வச்சோ யூடியூப்பில் நிறைய இன்டர்வியூஸ் வர வந்துக்கிட்டே தான் இருக்குது, டிபேட் வந்துட்டு தான் இருக்குது, இன்டர்வியூஸ் வந்துட்டு தான் இருக்குது. இது ஒரு பெரிய விஷயம்னு எல்லாம் இதை பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி வியூஸும் வருதுன்னு நான் நினைக்கிறேன். இல்லைன்னா அது இவ்வளோ பெரிய டெய்லி டெய்லி வீடியோ போடுற அளவுக்கு இது ஒரு கண்டென்ட் ஆகாது இல்லையா? அப்படி என்ன சார் கேள்வி அப்படின்னு கேட்குறீங்களா? என்ன கேட்டிருக்கீங்கன்னா, இளையராஜாவை பற்றியான தினம் தினம் வீடியோ வருது, புகழுறாங்க, பாராட்டுறாங்க, தென் அவர் புகழ்ச்சியை பற்றி பேசிகிட்டே இருக்காங்க, இகழுறாங்க, நிறைய அவதூறு சொல்கிறாங்க. இதில் இது இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்ட்டு இதை நான் எப்படி புரிஞ்சுக்கணும்? நமக்கு ஏன் இது தேவையான வேலையா அப்படின்னா, ஆமாம், ஒரு விதத்தில் தேவை. இந்த தமிழ் சமுதாயத்தை கட்டமைக்கக்கூடிய முக்கியமான மூலக்கூறுகளில் இந்த இளையராஜாவோட மியூசிக்கும் இருக்குது. அப்படி பார்க்க போனால் இந்த தலைமுறையினர்களுக்கு இளையராஜா எப்படி காட்டப்படுகிறார், அவரோட பிம்பம் வந்து உடைக்கப்படுகிறது அப்படின்னு தான் நான் சொல்லணும். அவன் என்ன பெரிய இவனா அப்படின்னு நம்ம பேசிடலாம். அவனோட ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த ஒர்க்கெல்லாம் பண்ணவன் இப்படி இருக்க மாட்டானே, இப்படி இருக்க முடியாது, அவனுக்கு இது வராது அப்படின்றதான் உண்மை. அதையும் மீறி இளையராஜா வந்து இப்படி இருக்காரு, அப்படி அவர் கொஞ்சம் அரகண்டாக இருக்கார், ஈகோ பிடிச்சவராக இருக்காருன்னா அது எல்லாமே இந்த உலகம் அவருக்கு கற்றுக் கொடுத்ததா இருக்கும். சரியா? அது அதனால தான் அவர் அப்படி உள்ளே என்ன வச்சுக்கிட்டு இப்படி பேசுகிறாரு அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அந்த ஆள் மனுஷன் மேலே கோவம் வராது. ரைட்? எனக்கு தெரிஞ்சு எங்கே என்னென்னலாம் சொல்கிற கண்ட கண்ட டேஷ் எல்லாம் பேசுது. என்னென்னு பேசுது? அசிங்க அசிங்கமாக பேசுது. ஒரு மனிதனை எவ்வளோ கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளோ கேவலப்படுத்துது. என்னோடய கேள்வி என்னென்னா, நீங்கள் பெரியவர்கள் அப்படின்னு இல்லை தலைவர்கள் அப்படின்னு சொல்லிக்கக்கூடியவர்களில் நீங்கள் தப்புன்னு நினச்சிட்டு இருக்க எதையாவது செய்யாத இருக்கிற தலைவர்கள் யாராவது இருக்காங்களா? சொல்லுங்கள் பாப்பா, நீ தப்பு செய்யலை அப்படின்ட்டு. அப்படின்னா உங்களுக்கு எல்லாரோட அந்தரங்கமும் தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? அந்தரங்கத்தை பார்க்குறதே கேட்குறதே இல்லை அதை பற்றி பேசுகிறதே தப்பு. இப்படி ஒரு விமர்சனம் பண்ணுறது எவ்வளோ பெரிய தப்பு. இளையராஜா சார் வந்துட்டு நீங்கள் ராயல்ட்டி கேட்டு கே கேஸ் போடுறதை விட இந்த மாதிரி கைச்சடங்கெல்லாம் பேசுது பார்த்தீங்களா, இளையராஜாவின் அந்தரங்கம் அசிங்கமானதுன்னு, அவங்க மேலெல்லாம் நீங்கள் கேஸ் போடணும் முதல்ல. ஏன் இது வரைக்கும் இல்லை? சில விதத்தில் பெரியவர்கள் கண்டுக்க மாட்டாங்க, இதுக்கெல்லாம் போய் ரெஸ்பாண்ட் பண்ணிகிட்டு இருக்கணுமா, பண்ணால் அதுக்கு நமக்கு வேலை இல்லையா அப்படின்ட்டு அது மாதிரி தான் பண்ணிகிட்ருக்காரு. தமிழ்நாடே மொத்தமாக சேர்ந்து என்னென்னமோ அரசியல் கண்ணாப்பின்னான்னு பேசிகிட்டு இருக்கு. அந்த ஆள் பாட்டுக்கு நீட்டாக போய் யுவன் சங்கர் ராஜா கூட உட்காந்து அதை பர்த்டே பர்த்டே கொண்டாடிட்டு ஒரு சிம்பொனி எழுதிட்டு வந்துட்டார். அவர் வேலையை அவர் பார்க்க தான் செய்கிறார். சரி, ஓகே, இப்போ கண்டென்ட்டுக்கு வருவோம். இளையராஜா வந்துட்டு புகழ்ச்சிக்காக இல்லை. எல்லாருடைய கிட்டத்தட்ட அவரோட மியூசிக் வந்துட்டு என்னென்னா டிஎன்ஏக்குள்ளே போய் சேர்ந்துருச்சுன்னு சொல்லிடலாம். அந்த அளவுக்கு ஒரு கிளைமேட் சேஞ்சுக்கான ஒரு ஒரு மூடு ஒரு மூடை க்ரியேட் பண்ணுறதுக்கு இளையராஜாவால் மட்டும்தான் முடியும். ஏன்னா அந்த மூடை க்ரியேட் பண்ணுறதுக்கான முன்னு முன்னாடி என்ன வேலை செய்யணும்? சந்தோஷமாக இருக்கணுமா? சந்தோஷத்துக்கு முன்னாடி ஒரு மனநிலை இருக்கும். அந்த மனநிலை என்ன? சந்தோஷத்தப்ப என்ன மனநிலை? உச்சகட்ட சந்தோஷத்தப்ப என்ன மனநிலை? அழுக அழுகணுமா? அழுகிறதுக்கு முன்னாடி ஒரு என்ன மனநிலைமை இருக்கும்? இதைத்தான் இந்த ஆள் மியூசிக்கில் இல்லை சாங்ஸ்லலாம் ப்ரில்யூடு இன்டர்லியூட்லேயே பண்ணிடுறாரு. ஸோ இதுதான் அவரோட ரகசியமாக இருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஆச்சரியப்பட்ட பாடல்கள்னா ஆயிரம் பாடல்கள் எல்லாமே அதிசயம், அற்புதம் தான். ரைட்? சும்மா வந்துட்டு பழக தெரியாது, பழக தெரியாமல் தான் இத்தனை நண்பர்கள் அவர் கூட இருந்தாங்களா? எல்லா உயிரும் ஒரு காலத்தில் ஒரு நேரத்தில் இன்னொருத்தனை கண்டிப்பாக ஒரு ரெண்டு பேர் கூட இருக்காங்கன்னா ஒரு ஏதாவது ஒரு காலகட்டத்தில் ஒருத்தவங்களை வந்து மனசு கஷ்டத்துக்கு வருவாங்க, ஹர்ட் பண்ணிடுறாங்க. இது அந்த உலகத்தில் எதுவுமே நிலையானது இல்லை. அது எல்லாருக்கும் புரிஞ்சு எல்லாரு கூடயும் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு போயிடுறாங்க, தேவைக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஆனால் இளையராஜாவுக்கு அப்படி இல்லை. இந்த உலகம் நிலையானது, நான் நிலையானவன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரோ என்னமோ, நான் இப்படித்தான் இருப்பேன். ஏன்னா ரெண்டாவது அவருக்கு இந்த அவசியம் ஏற்றே ஏற்படலை. யாருக்கிட்டையாவது போய் தாஜா பண்ணி தான் காரியம் சாதிக்கணுன்ற அவசியம் ஏற்படலை. யாரையாவது தப்பாக பேசி தான் அவருக்கு எதாவது ஆக போகணும்னு அவசியம் ஏற்படலை. அதனால அவர் இப்படி பண்ணாமல் கூட இருந்திருக்கலாம்னு எனக்கு தோணுது. ஆனாலும் இந்த உலகம் அவரை சும்மா விட்றதே இல்லை. சும்மா சும்மா செஞ்சுட்டு, ஏன்னா நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு இளையராஜா அன்றைக்கி இதை பண்ணார், இளையராஜா அன்றைக்கி அதை பண்ணாருன்னு அவர் அவர் தனி மனிதனுக்கான எல்லா சுதந்திரத்தோடையும் தன்னோட சுதந்திரத்தை தன்னோட வாழ்க்கையை நீட்டாக வாழ்ந்துட்டு இருக்கான் மனுஷன். ம் அவனை பற்றி ஏன் எதுக்கு இப்படி ஒரு தப்பான அவன் புகழை கெடுக்கிற மாதிரிலாம் பரப்பி விட்டுட்ருக்கீங்க? ராயல்ட்டி கேட்டார், பெரிய இது ஒரு பெரிய விஷயம் ராயல்ட்டி கேட்டது வந்துட்டு. நாட்டோட பொருளாதாரமே போச்சு இல்லை. ராயல்ட்டி கேட்டால் உங்களுக்கு என்ன? அவர் டீசெண்டாக நீட்டாக அவர் முறைப்படி தான் ராயல்ட்டி கேட்குறாரு. இவன் பேசுகிறான், நீ தான் தயாரிப்பாளருக்கு சொந்தமானதாச்சே, நீ எப்படி ராயல்ட்டி கேட்கலாம் அப்படின்னு. ஏன்டா நாயே, அதுக்கு முன்னாடி அவர் வந்து அந்த பத்திரத்தில் இந்த ரைட்ஸு ரைட்ஸை எனக்கு கொடுக்கணும்னு எழுதி தயாரிப்பாளரே வாங்கி கையெழுத்து வாங்கி வச்சுருக்காரே, இதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் பேசுகிறியா நீ? ஏன் ஃபோன் பண்ணி சும்மா ஐயா நான் உங்கள் பாட்டை இந்த படத்தில் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்குறாரே, இதை பற்றிலாம் எவனும் சொல்ல மாட்டீங்களா? ஆ, அவரை மதிக்கலை, அவர் அந்த ஆளுக்கு மதிப்புமே இப்போ தேவைப்படலை. ஆனால் அவருக்கு பணம் காசு தேவையில்லை, மதிப்பும் தேவையில்லை, மரியாதையும் தேவையில்லை. அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டாரு. அவர் என்ன எதிர்பார்க்குறாரு? என்னோட அடையாளம் இங்கே வேணும், அதைத்தான் எதிர்பார்க்குறாரு.
ரைட்? நான் இப்படி ஒரு மனுஷன் வாழ்ந்திருக்கேன், வாழ்ந்தேன், வாழ்ந்துகிட்டே இருக்கேன் அப்படின்ற ஒரு அடையாளம் இந்த தலைமுறைக்கு தெரியணும்னு நினைக்கிறாரோ என்னமோ, அதுக்காக தான் அவர் இவ்வளோ பாடுபடுறாருன்னு நினைக்கிறேன். ஆனால் அதையே இந்த தலைமுறைகளுக்கு இளையராஜாவின் பிம்பம் உடைத்து தான் வேறு மாதிரியாக தான் காட்டப்படுகிறது. எனக்கு தெரிஞ்சு இளையராஜா வந்து ஒரு தேவ தூதன். தேவர்கள்னு ஒருத்தவங்க இருந்தாங்க, கடவுள்னு ஒன்று இருக்குன்னா அந்த தூதன் கூட சொல்லிக்கலாம். இந்த மாதிரியான மியூசிக்லாம் வேறு எவனுக்குமே வராது. பெரிய பெரிய மியூசிக் ஜாம்பவான்ஸ் மியூசிக்கை கண்டுபிடிச்சவனால கூட இப்படிலாம் போட முடியல. சரியா? இது இப்படி ஒரு அடிப்பட்டு அடித்தளத்துலேருந்து வந்து எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு தான் மேலே வர்றாங்க. அதுக்கான நிராகரிப்பு, அவமானங்கள் எல்லாம் பட்டு தான் வராங்க. அது கூட இளையராஜாவுக்கு ஒரு இதை கொடுத்துருக்கலாம், இப்படி தான் பழகணும், இப்படி தான் இருக்கணும், இவங்களை எப்படி மா ஆனால் இளையராஜா மற செய் நன்றியும் மறக்காதவர்கள் மறக்காதவர்கள் துரோகத்தையும் மறக்க மாட்டாங்க. அப்படி ஒரு கேஸ் தான் இந்த மனுஷன். சரியா? சைக்காலஜிக்கலாக வந்துட்டு அவர் ஒரு குழந்தைத்தனமாக தான் இருக்கார். அவர் அவர் அவரோட நேச்சர் என்னவோ அப்படியே தான் இருக்கார். நல்லா நெருங்கி பழகுறவங்களுக்கு தெரியும் அது ஒரு குழந்தைன்னு சொல்லுவாங்க. ஒரு நல்லது கெட்டது, சரியா, யார்கிட்ட என்ன பேசணும், அவருக்கு என்ன தோணுதோ பேசிட்டு போயிட்டே இருப்பார். ஏன்னா அதான் சொல்லணே, சமயத்துக்கு ஏற்ற மாதிரி வாழணுன்ற அவசியம் அவருக்கு அந்த கடவுள் கொடுக்கலன்னு நான் நினைக்கிறேன். அதனால் அந்த மனுஷன் அப்படியே, ஏன் நீ அவர் அவராகவே பாரு, உனக்கு என்ன பிரச்சனை? இப்போ அப்படி தானே சொல்கிறீங்க, இந்த ஜென்ரேஷன்லாம் அப்படி தானே சொல்கிறீங்க, அப்படியே பாருங்களேன். சும்மா இளையராஜாவிங்க அந்தரங்கம் அசிங்கமானதுன்னு பேசிக்கிட்டு எவன் அவன் போய் அந்தரங்கத்தெல்லாம் பார்க்க சொன்னாங்க? அது உண்மையாக பொய்யான்னு கூட தெரியாது. இதை பொது வெளியில் வேறு பேசுகிறது. அந்த மனுஷனை எவ்வளோ பெரிய உயரத்தில் நம்மெல்லாம் சேர்ந்து உட்கார வச்சுருக்கணும், எப்படி பாராட்டப்பட்டிருக்கணும். என்னை கேட்டால் தினம் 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 அவர் அவருக்கு பாராட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி ஒரு சாதனையை பண்ணிட்டு அதான் மியூசிக் போட்டால் சம்பாதிச்சா காசு வாங்கிட்டா உனக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா, காசு வாங்கிட்டு தான் எல்லா மியூசிக் டைரக்டரும் போடுறாங்க. யாருக்கும் இந்த பிரச்சனை வரலையே, எல்லாருக்கும் ராயல்ட்டி வரதான் செய்யுது. பாட்டு எழுதணும்னு சொந்தம்ன்றா பாட்டு பாடகனும் அந்த மாதிரி பாட்டு எழுதின கவிஞர்களும் ராயல்ட்டி வாங்கி வச்சிருக்காதான் செய்கிறாங்க. வைக்காததுக்கு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு இளையராஜா கேட்குறாரு. ராயல்ட்டி வாங்கி வச்சிருந்தா வாங்கிக்க, நான் ராயல்ட்டி வாங்கி வச்சுருக்கேன் அதனால கேட்குறேன். ரைட்டு. இப்படி ஒரு கண்டென்ட் எடுத்து நம்ம பேசணுமா நான் பேசக்கூடிய சுச்சுவேஷன் வந்துருச்சு நான் நினைக்கிறேன். ரைட். இந்த இப்படி ஒரு ஒரே இன்ஸ்ட்ருமெண்ட்டு, ஒரே மாதிரியான மியூசிக்ஸு, ஆனால் சவுண்டிங் டிஃபர் ஆகுது. இந்த சவுண்டு மட்டும் ஏதோ ஒன்று பண்ணுது. இதை நான் சொல்ல, மியூசிக் ரிசர்ச்சர் சொல்கிறாங்க. இவரோட ரிசர்ச் மியூசிக்கை ரிசர்ச் பிஹெச்டி பண்ணவங்களாம் உண்டு, நிறைய பேர் பண்ணவங்க உண்டு. ரைட். இந்த மாதிரி நிறைய அற்புதங்கள் அதிசயங்களாக நடந்திருக்கு இந்த மியூசிக்கில். எப்ப தடா அந்த யோசிக்க முடியாத காலகட்டத்தில் யோசிச்சு ஒன்று செய்கிறான்ல, அவன் தானே பெரிய மனுஷன். அப்படி பண்ணியிருக்காரு இந்த மனுஷன். ஒருத்தர் மனசில் இருந்த வரியை எடுத்து தான் பாச நான் தான் பாட முடியுமா, தான் போட்டு அது மியூசிக்கை கொடுக்க முடியுமா, அப்படி எடுத்து கொடுத்துருக்காரு. பாலச்சந்தர் சாரோட தான் என்ன செஞ்சுருக்காங்க, அவர் ஒரு சுச்சுவேஷனுக்கு அவர் ஒரு சாங்க்கு இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு வரியை ஞா- காவடி சிந்துன்னு நினைக்கிறேன், சிந்து பைரவியில் சொல்லியிருக்காரு. அதையே இந்த மனுஷன் அந்த சுச்சுவேஷனுக்கு அதே டியூன் போட்டால் அந்த மனுஷன் ஆடிட்டார்.
இது எப்படி எடுத்துக்க, இது எப்படி நடந்திருக்கும், இந்த அதிசயம் எப்படி நடந்திருக்கு, இந்த மாதிரி நிறைய அதிசயம் நடந்திருக்கு. சொல்கிறதுக்கெலாம் டைம் பத்தாது. அவர் மேலே குறை சொல்கிறதுக்குன்னு எதுவுமே கிடையாது. எஸ்பிபி வந்து பாடக்கூடாதுன்னு சொல்கிறார், பாடக்கூடாதுன்னு இவரா சொன்னார். ஏன்டா தெரியாத நீங்களும் சொல்லி பேசுகிறீங்க. பாடக்கூடாதுன்னு சொன்னது அவர் அவர் வச்சிருந்த இது, பாட எங்கேயுமே பாடக்கூடாதுன்னு சொல்கிறது. அப்போ ஒரு ஃபோனை போட்டு பேசியிருக்கலாம், புரிஞ்சிருக்க போகுது விஷயம். ரைட், அதை யாரும் பண்ணலை. இளையராஜா மேலே கோவம் தானே படுறீங்க எல்லாரையுமே. அப்படி ஒரு அவங்க கடைசியில் நான் எஸ்பிபி இளையராஜாட்ட பேசாம போயிட்டார். சொல்லுங்க பார்க்கலாம். செய் நன்றி மறந்தவன் செய் நன்றி மறந்தவன். இன்னும் அதிகப்படியமாக போய் உன் பையனுங்களாம் இசை மேதையை ஆக்கிட்ட, பாஸ்கர் பையன் என்ன ஆனார் அப்படின்னு கேட்குறீங்க. ரைட், அவர் ஒரு ட்ரூப் வச்சுருந்தாரு. என்ன யாருமே அவர் கையை பிடிச்சி கூப்பிட்டு வந்ததே இல்லை. ஒரு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருப்பார், அரவிந்தன் படத்துக்கு நினைக்கிறேன், யுவன் சங்கர் ராஜா மியூசிக் படம் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னப்போ அவனுக்கு மியூசிக் வரணும்னா நீ கூப்பிட்டு போ அப்படின்னாங்க. ரைட், கங்கை அமரன் சொந்த தம்பி தானே, அவனே புகழ் கிடைக்கல, அவர் எந்த விதத்துலையும் புகழ் கிடைக்கலையே. ஆ அவர் அவ்வளோ பிஸியாக இருந்திருக்காரு. அப்போ வந்து கங்கை அமரனையும் துணைக்கு தான் கூப்பிட்டுருக்காரு. அவருக்கு வேலைக்கு போகணான்னு சொல்லலை, இவர் அங்கே போய் கஷ்டப்படுறதுக்கு வா என்கிட்ட வந்து செய் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. இப்படி தான் போயிருக்கே தவிர அவங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம். இதையெல்லாம் வந்து ஒரு தனி மனிதன் மேலே காழ்ப்புணர்ச்சியில் ஒரு வன்மத்தில் இப்படி வந்து பேசி கொச்சப்படுத்துறது வந்து எல்லாருக்குமே தெரியுது. டீசென்சியே கிடையாது இந்த வேர்ல்டில். என்ன மாதிரி அதான் செத்தாதான் தெரியும் செட்டியார் பெருமை. இளையராஜாவின் இறப்புக்கு அப்புறம் தான் தெரியும் இளையராஜா என்னென்ன செஞ்சுட்டு போயிருக்கான், என்னென்ன மாதிரியான சாதனைலாம் பண்ணிட்டு போயிருக்கான் அப்படின்ட்டு. வேற ஒருத்தன் வேறு எங்கேயாவது இந்த இந்த மனுஷன் பிறந்திருந்தான்னா இந்நேரத்துக்கு உலகமே உலகமே தூக்கி வச்சு கொண்டாடி இருக்கும். இப்போ இந்த இந்த உயரத்துக்கு அவன் வர்றதுக்கே தனி மனிதன் அவன் ஒருத்தன் தான் போராடி இருக்கான். நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ நிராகரிப்பு, எவ்வளோ அடிமைத்தனம், எவ்வளோ சொல்லு, எவ்வளோ வன்மம், எவ்வளோ சூழ்ச்சி, எவ்வளோ பொறாமை, இதையெல்லாம் மீறி ஒருத்தன் வந்து தன்னோட சொந்த முயற்சி சொந்த காலில் நிற்கிறான். கவர்மெண்ட் எதுவும் செய்யலை, இருக்கவங்க எதுவும் செய்யலை. ரைட், வந்துட்ட பிறகு இத்தனை இத்தனை பேச்சு கண்ணா அப்படின்னு பேசுவாங்க இவங்க. இளையராஜாவால் ஒரு இளையராஜா மியூசிக்கால் மூடை கிரியேட் பண்ண முடியும். ஒருத்தனை திடீர்னு அழ வைக்க முடியும், சந்தோஷமாக இருக்க வைக்க முடியும், எல்லாத்தையும் மாற்றிட்டு ஒரு குத்தாட்டம் போட வைக்க முடியும். இது எல்லா மியூசிக் டைரக்டராக தான் முடியுது அப்படின்னா இளையராஜாவோடது அப்படி கிடையாது. அதுக்கு ஒரு டைம் கொடுத்து ஹைப்பு கொண்டு போகும். மித்தவங்களாம் அப்படி கிடையாது. எடுத்தோடனே ஒரு குத்துப்பாட்டாக அந்த மூடுக்கு போயிடுவாங்க. அந்த ப்ரிப்ரேஷன் டைமை கொடுத்து அடிச்சிருக்கான் மனுஷன். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க இது டிஎன்ஏவோட சேர்ந்தது இளையராஜா மியூசிக்கு. நம்மளோட பண்பாட்டு இந்த மண்ணுக்கு இல்லை உலகத்தில் இருக்க எல்லாருக்குமே இசை பெருசாக பாட்டு பெருசான்னு கேட்டால் இசை தாண்டா பெருசு. பாட்டு புரியறதுக்கு ஒரு ஞானம் வேணும், இசை புரியறதுக்கு ஞானமே தேவையில்லை. தப்பு கண்டிக்க வேணால் ஞானம் தேவைப்படலாம், இசை புரியறதுக்கு ஒரு ஞானமே தேவைப்படாது.
மிருகம் கூட இசையை கேட்டால் அழுகும், சிரிக்கும், சந்தோஷப்படும், டான்ஸ் ஆடும். இந்த மனுஷனோட மியூசிக்கை ஒரு தேட்டரில் போ டாக்கீஸில் போட்டிருக்கும்போது யானை கூட்டமே வந்து நின்று பார்த்து அந்த மியூசிக் மட்டும் டெய்லி வந்து கேட்டு போகுமா. இதெல்லாம் நியூஸ் பேப்பர்லேயே வந்திருக்கு, ரைட்? இப்படியெல்லாம் ஒரு மியூசிக்கை இன்றைக்கி ஆயிரம் இசையமைப்பாளர்கள் இதுக்கு முன்னாடி இருக்காங்க, இதுக்கு பின்னாடியும் வருவாங்க. யாராலையும் இந்த மாதிரியான ஒரு டியூன், ஒரு டெம்போ, ஒரு இதை கொண்டு வர முடியலையே, ஒரு காம் கம்போசிஷனை கொண்டு வர முடியலையே. இது ஒரு நாள் வரைக்கும் பேசுகிறோம். ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தில் ஆரம்பித்த அவரோட ஜேர்னியை இப்போ வரைக்கும் டிஜிட்டல் வேர்ல்டில் பேசிக்கிட்டு இருக்கோம்னா என்ன காரணம்? அப்போ அவன் எந்த லெவலுக்கு அங்கே யோசிச்சிருப்பான்? இப்போ ரிசர்ச் பண்ணுற அளவுக்கு, மியூசிக்கை ரிசர்ச் பண்ணுற அளவுக்கு அப்போ அவன் அப்போ யோசிச்சிருக்கான். இப்போ இருக்க ரிசர்ச் பண்ணுறான், ரைட்? ஒருத்தர் சொன்னார், த தமிழ்நாட்டில் இருக்கிற மனிதனோட உணர்வுகளில் கலந்து ஓடி இருக்கிற எல்லா பக்தி பாடல்கள், எல்லா கிராமத்து பாடல்கள், கும்மி பாடல்கள், எல்லா விதமான மியூசிக்கும் இந்த ஆள் மியூசிக்குள்ளே இருக்குது. அதனால் தனக்குள்ளே அந்த உணர்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்துருது அது அப்படின்றாரு. சரியா? இளையராஜா கடவுள் அப்படின்னு சொல்கிறவங்களாம் இன்னமும் இருக்காங்க. நிஜமாவே ஒரு கடவுள் தான். எப்போ தெரியுமா கடவுள் நமக்கு எப்போ தெரியுமா கணக்கு தெரிவார்? ஒரு பிரச்சனை வரும்போது தான் கண்ணுக்கு தெரிவார். அந்த பிரச்சனையை பிரச்சனைக்கு சொல்யூஷன் கேட்டு போவோம். இவரோட நிறைய மியூசிக், நிறைய பாடல் எத்தனை பேரை வந்து சைக்கோலேருந்து காப்பாற்றிருக்கு தெரியுமா? மன உறுதியை நானே மீட் பண்ணியிருக்கேன். எனக்கே சில பேர் சஜஸ்ட் பண்ணுவாங்க, நான் நல்லா தான் இருப்பேன், பேச்சு கொடுத்து அவங்களே சொல்லுவாங்க இளையராஜா பாட்டு கேளுங்க, இந்த மாதிரி சாங்ஸ் கேளுங்க. நேச்சுரல் லவ்வர்ஸ்க்கு எவ்வளோ சாங்ஸ் அப்படியே நேச்சுரலாக நம்மளே எங்கேயோ போயிட்டுருக்க மாதிரியே இருக்கும். இளங்காற்று வீசுதே பாட்டு நிறைய சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய பேரோட அனுபவங்கள் நிறைய மாதிரி இருக்கலாம், ரைட்? எழுந்திருக்கிறதுலேருந்து தூங்குற வரைக்கும் இளையராஜா பாட்டு கேட்காத ஒரு நாள் கூட இது ஒரு நாள் வரைக்கும் முப்பத்தஞ்சு வருஷமாக எனக்கு இருந்திருக்காதுதான் நான் நினைக்கிறேன். ஏதோ ஒரு விதத்தில் வந்துடுது. இப்படி ஒரு அப்படி ஒரு அரகண்ட மனுஷனால, ஈகோ பிடிச்ச மனுஷனால இப்படி ஒரு மியூசிக்கெல்லாம் நிஜமாக கொடுக்கவே முடியாது. ஏன்னா இவர் காப்பி அடிக்கிறவரும் கிடையாது. அதுவே வருதுன்னு தான் சொல்கிறாரு. வேர்ல்டுலேயே ரொம்ப கொஞ்சம் பேர் தான் ப்ரொஃபஷனை கரெக்டாக சூஸ் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப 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 கொஞ்சம் பேர் தான் சூஸ் பண்ணியிருப்பாங்க. ப்ரொஃபஷனாக அது டே டு டே லைஃப்பில் அதுவே வர்ற மாதிரி ஹேபிட்டாக இருக்கணும். அதுதான் ப்ரொஃபஷனாக சூஸ் பண்ணியிருந்தால் அது பெட்டராக இருந்திருக்கும் இல்லையா? நம்ம எப்படி காலைல எழுந்திருக்கிறோம், குளிக்கிறோம், சாப்பிட்றோம் அப்படின்ற மாதிரி அதுவும் ஒரு வேலையாக இருந்திருக்கும். அப்படியே அதுதான் ப்ரொஃபஷன். மற்றதெல்லாம் நம்ம நீட்டாக செய்யலாம், கற்றுக்கிட்டு பர்ஃபெக்டாக பண்ணலாம், ரொம்ப பெரிய ஜீனியஸாக இருக்கலாம். அதெல்லாம் நம்ம மெனக்கடுறோம் இல்லையா? ட்ரைனிங் எடுத்துக்கிறோம். அப்படிலாம் இல்லாமல் இந்த ஆளுக்கு தான் அப்படியே வருதான், சரியா? இத்தனை டியூன் போட்டிருப்பார், பத்து ஆயிரம் படத்துக்கு மேலே வாசிச்சிட்டாரு அப்படின்னாக்கே கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் டியூன் மேலே போட்டிருப்பார். ஒரு டியூனு கூட யோசிச்சதே இல்லை ரொம்ப நேரம். அப்படியே வருது அந்த மியூசிக், அந்த சுச்சுவேஷன் அப்படியே வருது. அத்தனையும் மனசில் பதியுது, அத்தனையும் ஹிட் ஆகுது. எப்படி? ரைட்? அதான் சொல்கிறேன், இன்னொருத்தவங்களோட இது புரிஞ்சு அறிஞ்சு அது எப்படி பண்ண முடியும் அப்படின்றதுக்கெலாம் கொண்டு வந்து அது ஒரு ஹை லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காருன்னா பிரிட்டிஷ்காரனுக்கு தெரியுது இந்த மியூசிக்கோட வேல்யூ, ஃபாரினர்ஸ்க்கு புரியுது இந்த மியூசிக்கோட வேல்யூ, ரைட்? நமக்கு தான் புரியலை. அந்த ஆளுக்கு நம்ம அவரை சரியாக கொண்டாடலேன்ற ஸ்ட்ரெஸ் கூட இருக்கலாம். எப்பயோ கொடுத்துருக்க வேண்டிய விருதெல்லாம் கொடுக்கவே இல்லை. அப்புறமா மதிக்கக்கூடிய பாராட்டப்பட விஷயத்தெல்லாம் இவர் எங்கேயாவது படுத்துறது. ஆனால் இவர் எங்கேயாவது பேசினா மட்டும் அதை பெருசாக ஹைலைட் பண்ணி போட்டுறது. எதுக்குடா உங்களுக்கு இந்த வன்மம்? ம்? அவரே சொல்லியிருப்பார், நான் வந்து உங்களுக்கானவன். அதாவது அந்த மனுஷன் வந்துட்டு ஒரு தான் தானாக இருக்கிறதுனால பேசுறதுதான் தப்பாக தெரியுது. நல்லவர்கள் எல்லாம் அப்படி தான் இருப்பாங்க. அவங்க வந்து தான் நல்லவன்னு ப்ரொஜெக்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க. அதனாலேயே உலகம் மாற்றி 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 காட்டிடும். ஆனால் கெட்டவன் எல்லாரையும் தான் நல்லவன் நல்லவன் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டே இருப்பான். அதனால் அவனை ஒன்றும் செய்யாது இந்த உலகம். அப்படித்தான் இதுவும். எனக்கு அது வருது, நான் எங்கே நானாக இருக்கேன், உங்களுக்காக தானே இருக்கேன், நீங்கள் தானே நான் போடுற படத்தை நீங்கள்லாம் கேட்குறீங்க, நீங்கள் கேட்டு தான் ஆகணும். எவ்வளோ பெரிய ஈகோயிசம், எவ்வளோ பெரிய தலக்கணம் இது. நான் போட்ட மியூசிக்கை தானே நீங்களாம் கேட்டாகணும். அதுதான் உங்கள் தலையெழுத்து. எப்படி அதுதான் நம்ம தலையெழுத்தாகவே இருக்குது. அதுதான் உண்மை. இன்னொருத்தவனும் பிறந்து வரவே முடியாது இந்த மாதிரி மியூசிக் கொடுக்க. இளையராஜாவுக்கே தெரியாது அது ஏன் எனக்கு வருது அவருக்கு வருதுன்னு அவருக்கே சொல்லிட்டாரு. எனக்கு ஏன் இப்படிலாம் மியூசிக் வருதுன்னு எனக்கே தெரியாது, வருது நான் பண்ணுறேன், அவ்வளோதான். ரைட்? இதுதான் பர்ஃபெக்ட் ப்ரொஃபஷன் சூஸிங். நமக்கெல்லாம் அப்படி அமையலையே. நம்ம ஏதோ படிக்கிறோம், எங்கேயோ வேலைக்கு போகிறோம், வேறு ஏதோ வேலை செய்கிறோம், என்னமோ பண்ணுறோம். இப்படி ஒரு மனுஷனை இப்படி ஒரு அது என்ன சொன்னாலும் தகும், எப்படி பாராட்டினாலும் தகும். நம்ம சொல்கிற மாதிரி கருப்பாக கலையாக இருக்கான்ற ஒரே காரணத்துக்காக இவனை எங்கேயுமே ஏற்றி விடாமல் விட்டுட்டோமே, சொல்லுங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த தலைமுறைகள் இளையராஜாவை பற்றி இளையராஜாவை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க தேவையில்லை. அவங்க அவரோட பயோகிராஃபி வருது, அதில் கூட வந்து எல்லாத்தையும் சொல்ல முடியுமான்னு தெரியும். எந்த ஒரு பயோகிராஃபிலையும் எல்லா உண்மையிலையும் போட்டு நடுவனு கட்டு சொத்தை கூட்டத்தில் அவுக்க முடியாது, சரியா? அதனால் நம்ம டீசெண்டாக இந்த தோனிக்கு எடுத்த மாதிரி இல்லை மற்றவங்களோட எடுத்த மாதிரி தான் எடுக்க முடியும். பட்ட கஷ்டத்தை, பட்ட அவமானத்தை, பட்ட இதெல்லாம் சொல்ல முடியாது. கஷ்டத்தை சொல்லிடலாம், அவமானத்தெல்லாம் சொல்ல முடியாது. யார் படுத்தினான்னு வந்துடும். அவங்க உயிரோடு இருந்தாங்கன்னா அதை வேறு பாதிக்கும், அவங்களோட தலைமுறையை வேறு பாதிக்கும். அதனால் நீங்கள் மியூசிக்ஸை சூஸ் பண்ணி கேளுங்க, அதுவே ஒரு தெரப்பி தான். இளையராஜா மியூசிக் மருந்து மாத்திரையால் க்யூர் பண்ண முடியாத ஒரு டிசீஸ்க்கு அதுவே ஒரு ஸ்டாட்டிக்காக யூஸ் ஆகுது யானைக்கால் வியாதிக்கு ஒரு இதுதான். ஸோ கன்க்ளூஷன் என்ன? இசையாக பாட் இசையாக இதுவா, கவிதையா, பாடலா, பாட்டா அப்படின்னு கேட்கும்போது இசை தான் பெருசு. அதுக்கப்புறம் தான் என்ன பாடல்கள், பாடல் வரிகளும் இசைக்கு மெருகூற்றுமே தவிர இசை தான் சிறந்தது. இது ஏன் எவனும் சொல்ல மாட்டான்னு எனக்கு தெரில. எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும், ஆனால் சொல்கிறதுக்கு தான் கொஞ்சம் வெக்கம். அது மாதிரி ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு தான் அவர். எல்லாருக்குமே நல்லா தான் பழகியிருக்காரு. அவருக்கு துரோகம் பண்ணவங்கள அவர் மதிக்கிறதே கிடையாது. அதைத்தான் அவங்க வெளியில் வந்து இப்படி தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. தப்பு தப்பாக இல்லை, அவங்களுக்கு நேர்ந்ததை பேசுகிறாங்க. அவங்களுக்கு நேர்ந்ததுக்கு காரணம் என்ன, பின்னாடி என்ன இருக்குன்றதை பேச மறந்துடுறாங்க. இது இளையராஜாவும் சொல்கிறது இல்லை, அதை அவர் கண்டுக்கிறதே இல்லை. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.